வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி அரோகரா. குருநாதர் அருணாபுரம் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 896 தொக்கை கழுவி என துவங்கும் அத்திக்கரை தலத்தை திருப்பூருக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவடியிலும் அத்திக்கரை அமர் பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான தொக்கை கழுவி பொன் தகுமுடை சுற்றி கலம் இட்டு கடிதரு சொக்கு புலி அப்பி புகழ் ஒரு களியாலே சுத்தத்தை அகற்றி பெரியவர் சொல் தப்பி அகத்தை புரிபல சுற்றத்துடன் உற்று இப்புவியிடை அலையாமல் முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழையற்று தனை உணர் முத்தற்கடிமைப்பட்டிலகிய அறிவாலே முத்தித்தவ சுற்று கதி உரு சத்தை தெரிசித்து கரை அகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழை அற்று தனை உணர் முத்தற்கடிமைப்பட்டிலகிய அறிவாலே முத்தித்தவ சுற்று கதி உரு சத்தை தெரிசித்து கரை அகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. திக்கெட்டும் அடக்கி கடவுளருக்கு பணி கற்பித்து அருளரு சித்தத்தொடு அடுத்து படைகொடு பொருசூரர் பொருசூரர் செச்சை புயமற்று புக ஒரு சக்தி படை விட்டு சுரர்பதி சித்தத்துயர் கெட்டு பதிபெற அருள்வோனே. அக்கை பூனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. அப்பை பிறையை கட்டிய சடை அத்தற்கு அருமை புத்திர விரி அத்திக்கரை இச்சி துறைதரு பெருமாளே. அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. அப்பை பிறையை கட்டிய ஜடை அத்தற்கு அருமை புத்திர விரி அத்திக்கரை இச்சு துறைதரு பெருமாளே. முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழை அற்று தனை உணர் முத்தர் கடிமைப்பட்டிலகிய அறிவாலே முத்தித்தவ சுற்று கதி உரு சத்தை தெரிசித்து கரை அகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. முருகோனே பெருமாளே முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. முருகா, அலையாமல் முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழையற்று தனை உணர் முத்தர் கடிமைப்பட்டு இலகிய அறிவாலே முத்தி தவசுற்று கதி ஒரு சத்தை தெரிசித்து கரையகல் முத்தி புணரிக்குள் புக வரம் அருள்வாயே முருகா. திக்கெட்டு மடக்கி கடவுளருக்கு பணிகற்பித்து அருளர் சித்தத்தோடு அடுத்து படைகொடு பொருசூரர் சிச்சை புய மற்ற புக ஒரு சக்தி படை விட்டு சுரர்பதி சித்தத்துயர் கெட்டு பதிபர அருள்வோன். அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோன். அப்பை பிறையை கட்டிய ஜடை அத்தற்கு அருமை புத்திரன் விரி அத்திக்கரை இச்சித்துறை தரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபுரம் தொடரே சரம் சம்சரம். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர அரோர அரோர. முருகாச்சனம்.